93ஆம் சங்கீதம் கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிற அவருடைய அரசாட்சியை குறித்து, அவருடைய தன்மையை குறித்து சொல்லுகிறதான சங்கீதம். கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார், அவர் மகத்துவத்தையும் வல்லமையும் அவர் அணிந்து கொண்டிருப்பதினால் இந்த உலகம் இன்னும் அசையாமல் அது உறுதியாய் நிலை பெற்றிருக்கிறது. இரண்டாவது வசனத்தில் பார்த்தோம், உமது சிங்காசனம் அது பூர்வம் முதல் அது உறுதியாய் இருக்கிறது, அது என்றென்றைக்கும் இருக்கிற சிங்காசனம். மூன்றாம் நான்காம் வசனங்களில் கர்த்தர் இரைச்சலின் மேல், கொந்தளிக்கிற ஜலங்களின் மேல், இன்னும் சொல்ல வேண்டுமானால் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்தில் அவர் வல்லமையுள்ளவர் என்று அவருடைய வல்லமையை குறித்து நாம் பார்த்தோம். நான்காவது வசனம், ஐந்தாவது வசனத்தின் முதல் பகுதி இவ்விதமாய் சொல்லுகிறது, உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். மறுபடியும் வாசிக்கிறேன், உமது சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். அவருடைய சாட்சிகள் என்று சொல்லும்போது அவருடைய வார்த்தைகள், 119வது சங்கீதத்தை நாம் பார்ப்போமானால் அவருடைய சாட்சிகள், உம்முடைய நீதி நியாயங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை, ராஜாதி ராஜாவாகிய அவருடைய வார்த்தை மிகவும் உண்மையுள்ளது. இந்த உலகத்தின் ராஜாக்களை பார்ப்போமானால், ஆளுகை செய்கிறவர்களை பார்ப்போமானால், அவர்கள் எதனால் அறியப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் என்ன செய்கிறார்களோ அவர்கள் செயல்களினாலே அறியப்படுகிறார்கள். இந்த நாட்களிலே இன்னும் தேர்தலுக்கு கொஞ்சம் காலகட்டங்கள் இருக்கிறது. அதற்கு முன்பதாகவே அவர்கள் போய் ஜனங்களை சந்தித்து அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி தங்கள் ராஜ்யத்தை நிலை பெற செய்யும்படி அவர்கள் முயற்சிகளை எடுக்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உலகத்தை ஆளுகிறவர்களுக்கும் உலகத்தில் அரசாட்சி செய்கிறவர்களுக்கும் ராஜாதி ராஜாவுக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், ஆண்டவர் எதனால் ஆளுகை செய்கிறார் என்றால் செயல்களினால் அல்ல, அவர் தம்முடைய வார்த்தையினால் ஆளுகை செய்கிறார். ஏனென்றால் ஆண்டவருக்கும் மற்ற ராஜாக்களுக்கும் இருக்கிற வித்தியாசம், அவர்கள் செய்ததை சொல்லி நாங்கள் இதை செய்திருக்கிறோம் என்று சொல்லி தங்களுடைய ஆட்சியை அல்லது தங்களுடைய ஆளுகையை அவர்கள் சொல்ல வேண்டுமா? ஆனால் தேவன் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவருடைய வார்த்தையின் வல்லமை இங்கே சொல்லுகிறோம். அவருடைய சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவர். அவர் தம்முடைய ஆளுகையை எப்படி செய்கிறார் என்றால் அவர் தம்முடைய உண்மையுள்ள வார்த்தையின்படி அந்த வார்த்தையை அவர் அனுப்பி அவர் ஆளுகை செய்கிறார். இந்த வசனத்துல வாசித்தோம், அவருடைய சாட்சிகள் மிகவும் உண்மையுள்ளவைகள். They are very trustworthy. உண்மையுள்ளவைகள் என்றால் நம்பத்தகுந்தவைகள். எந்த அளவு நம்பத்தகுந்தவைகள் என்றால் அவைகள் எப்போதுமே மாறி போகாதவைகள். அந்த அளவு எதெல்லாம் மாறி போகும் என்று வேதத்தில் பலவற்றை சொல்லியிருந்தாலும் வார்த்தைகள் என்று வரும்போது மனித வார்த்தைகள் நமக்கு சில நேரங்களிலே மிகவும் நம்பத்தகுந்தவைகளாக நம்முடைய சூழ்நிலைகளின் நடுவே நாம் இன்னும் நம்பிக்கொண்டிருக்க வேண்டும் என்று நம்மை நோக்கி வருகிற ஆறுதலான வார்த்தைகள், ஊக்கமளிக்கிற வார்த்தைகள் மீது நாம் நம்முடைய நம்பிக்கையை வைக்கிறோம். ஆனால் ராஜாதி ராஜாவுடைய வார்த்தைகள் எவ்வளவு நம்பத்தகுந்தவைகள். ஒரு உதாரணத்தை பார்ப்போமானால் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துக்கு நம்முடைய கவனத்தை திருப்புவோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40வது அதிகாரத்துக்கு நாம் நம்முடைய கவனத்தை திருப்புவோமானால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை பாருங்கள். 6வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, பின்னும் கூப்பிட்டு சொல் என்று ஒரு சத்தம் உண்டாயிற்று. என்னத்தை கூப்பிட்டு சொல்லுவேன் என்றேன், அதற்கு மாம்சமெல்லாம் புல்லை போலவும் அதன் மேன்மையெல்லாம் வெளியின் பூவை போலவும் இருக்கிறது. கர்த்தரின் ஆவி அதன் மேல் ஊதும் போது புல் உலர்ந்து பூ உதிரும். ஜனமே புல், புல் உலர்ந்து பூ உதிரும். நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்பதையே சொல் என்று உரைத்தது. புல் உலர்ந்து போகும், அது பூ உதிர்ந்து போகும். யார் புல் என்று சொல்லப்படுகிறது? ஜனமே புல். அப்படியானால் மனிதர்கள் புல்லுக்கும் பூவுக்கும் ஒப்பாய் இருக்கிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய வார்த்தைகள் எந்த அளவு, அது அவர்களுடைய வார்த்தைகள் எவ்வளவு அது மாறி போகத்தக்கதாக, இல்லாமல் போகத்தக்கதாக. பூவை காலையில் பார்க்கிறோம், மலர்ந்து அழகாக அருமையாக இருக்கிறது. ஆனால் மாலை இதை பார்க்கும்போது அதனுடைய வாட்டம் அப்படியே வந்து அது அப்படியே அழிந்து போகிறது. அப்படியானால் மனித வார்த்தைகளும் அந்த காலத்துக்கு அந்த நேரத்துக்கு ஒருவேளை நல்லவைகள் போல நம்பத்தகுந்தவைகள் போல இருக்கும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை மட்டும்தான் வசனம் சொல்லுகிறது, அது என்றென்றைக்கும் என்ன செய்யுமாம்? நிலைக்கும். நிலைக்கும். தேவனுடைய வார்த்தை நிலைக்கிறது மட்டுமல்ல, ஏன் கர்த்தர் தம்முடைய வார்த்தையினால் அரசாளுகிறார் என்று பார்ப்போமானால் ஏசாயா 55வது அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்கள். 55வது அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனத்தை பாருங்கள். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று கர்த்தருடைய வார்த்தையை பற்றி சொல்லுகிறது. அப்படியானால் தேவனுடைய வார்த்தை நிலைத்திருக்கிற வார்த்தை மட்டுமல்ல, அந்த வார்த்தை காரியங்களை மாறும்படி செய்கிறது. எப்படி ஒரு மழை அது வானத்திலிருந்து இறங்கி அது பூமியை நனைத்து அதிலிருந்து ஒரு விதை முளைத்து கிளம்பி அது புசிக்கிறவனுக்கு அது ஆகாரத்தை கொடுக்கிறதோ, விதைக்கிறவனுக்கு மறுபடியும் விதைக்கும்படி விதை நெல்லை கொடுக்கிறதோ, அதை போல தேவனுடைய வசனமும் அவர் தம்முடைய நாவை திறந்து ஒரு வார்த்தை சொல்லுவார். ஆனால் எந்த நோக்கத்தோடு அந்த வார்த்தை அனுப்பப்படுகிறதோ அந்த வார்த்தை அது நிச்சயமாய் பலிக்கும், அது நிறைவேறும். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லலாமா? ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை அது மாறி போகாதது, அது வல்லமையுடையது. அவர் தம்முடைய வார்த்தையினால் அரசாளுகிறார். அப்படியானால் அவர் ஒரு வார்த்தை சொல்லுவாரானால் அது அப்படியே நடக்கும். பூமியின் அதிகாரிகள், பூமியில் ஆளுகிறவர்கள், தேசங்களை ஆளுகளுடைய வார்த்தைக்கே எவ்வளவு மதிப்பு, எவ்வளவு மரியாதை. அப்படியானால் எல்லாரையும் அடக்கி ஆளுகிற சர்வத்துக்கும் ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தையை நம்ம ரொம்ப நம்பணும். வசனம் சொல்லுகிறது, they are very trustworthy. அவைகள் ரொம்ப ரொம்ப நம்பணும். நம்ம நம்ப வேண்டிய ஒரு வார்த்தை ஒன்று இருக்குமானால் அது ராஜாதி ராஜாவினுடைய வார்த்தை. அந்த வார்த்தை மாறி போகாது. அந்த வார்த்தை உருவாக்கும், ஒன்றுமில்லாமையிலிருந்து எல்லாவற்றையும் கொண்டு வரும். அதற்கு ஆதாரம் தான் கர்த்தர் மழையை சொல்லுகிறார். கர்த்தர் ஏற்படுத்திய மழையே ஒன்றை உருவாக்கும் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தையின் வல்லமை நம்முடைய வாழ்க்கையில் எதுவெல்லாம் ஒன்றுமில்லாமல் இருக்கிறதோ அவைகளில் அவருடைய வார்த்தையை அவர் அனுப்புவாரானால் எல்லாம் வளம் பெறும். அவருடைய ஆளுகையின் கீழ் கர்த்தர் நமக்கு அந்த ஒரு பிரிவிலேஜ, ஒரு பாக்கியத்தை தந்திருக்கிறார். அந்த ஆண்டவருடைய வார்த்தையை நம்புவோம், வளம் பெறுவோம்.